இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஆனால் இந்த பதிவில் வந்து நம்ம லக்ன ரீதியாக இந்த வருடமானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க லக்னத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ராசி நிலைகள்னு பார்க்கும்போது ஒரு முப்பது டு ஐம்பது சதவீதம் எடுத்துக்கலாம். பட் மேஜராக இது வந்து எல்லாமே லக்ன ரீதியாகத்தான் சொல்லப்படுது. ஸோ இனி மேற்கொண்டு உங்களுடைய லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக லக்னம். இந்த கடக லக்னக்காரங்க ரொம்பவுமே பொறுப்புணர்வோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையுமே நிறைவாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்க இயல்பாகவே ரொம்பவுமே பக்குவமான ஆட்களும் கூட. இந்த கடக லக்னம் அப்படிங்கிறதே ரொம்பவுமே வெளிப்படைத்தன்மையானது. இவங்ககிட்ட இந்த ஒளிவுமறை விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் இயல்பாகவே இவங்க வந்து மற்றவங்களுக்கு ரொம்பவுமே அனுசரணையாகவே இருந்து வருவாங்க. வேண்டா வெறுப்புகளோ போட்டி பொறாமைகளோ இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மற்றவங்க இவங்க கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டாலும் இவங்க வந்து ஒதுங்கி போகத்தான் ட்ரை பண்ணுவாங்களே இல்லாமல் நீயா நானும் போட்டி போட்டுட்டாலாம் நிற்க மாட்டாங்க. அமைதி விரும்பிகள் தான். கஷ்டம்னு வந்து நிற்கிறவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச நல்ல குணத்தோடு உதவக்கூடிய மனப்பக்குவம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஸோ இந்த கடக லக்னத்தில் பிறக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே ரொம்பவுமே யதார்த்தமானவர்களாக இருப்பாங்க. நல்ல சுபாவம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்லெண்ணம் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அப்படி இருக்காது. ரொம்பவுமே ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். இந்த கடக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க ஒரு சீரான வாழ்க்கை நிலையை அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் கடக லக்னக்காரங்களுக்கு இது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் தான். ஏன்னா அதற்கு முன்னாடியெல்லாம் கடக லக்னக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற நிலைமை தான். எதுவும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. எதெடுத்தாலுமே ஏகப்பட்ட சிக்கல்கள், சங்கடங்கள், என் ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். எவ்வளவுதான் ஒதுங்கி போனாலும் தேவையில்லாத போட்டி பொறாமைகள் திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு பண்ணக்கூடிய நிலைகள் இப்படின்னு தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் அவங்க பார்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க.
ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாமே கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஓரளவுக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி கொஞ்சம் நல்ல விஷயங்களை அப்பப்போ பார்த்துக்கிட்டு வராங்க. அதாவது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க வயது நிலைகளுக்கு ஏற்ப பர்சனல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது முட்டி மோதியாவது அந்தந்த விஷயங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஆனால் அவங்க பர்சனலாக வந்து ஃப்ரீ மைண்டடாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு பயம் இல்லை மனக்கவலை இந்த மாதிரியான தொந்தரவுகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ பர்சனலாக கடக லக்னக்காரங்க கொஞ்சம் அன்ஈஸியாக தான் எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் மேஜராக அந்த மாதிரியான உணர்வுகளை வந்து அவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளிக்காட்டுறது இல்லை. ஆனால் இந்த கடக லக்னத்தினுடைய நிலை வந்து இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. தனிப்பட்ட உணர்வு ரீதியாக கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் முட்டி மோதியாவது அடுத்த நிலைகளுக்கு அவங்க நோக்கி போயிட்டு தான் இருக்காங்க. எப்படியோ எல்லாத்தையும் சமாளிதான், கஷ்டமே வந்தாலும் கூட அதை எப்படியோ சமாளிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்படிதான் கடக லக்னத்தினுடைய நிலையானது இருந்துக்கிட்டு இருக்கு. ஜென்ரலாகவே இவங்களுக்கு இந்த ஆன்மீக விஷயங்கள்ல இந்த வருடம் ரொம்பவுமே ஆர்வம் அதிகரிச்சிருக்கும். பெற்றோர்கள் மூலமாக சில சங்கடங்கள் பிரச்சனைகளை பார்த்து வந்திருப்பாங்க. குறிப்பாக குடும்ப பிரச்சனைகள் கடக லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே மன இறுக்கத்தை கொடுத்துட்டு வரும். அதாவது ஆகாதவங்க நின்னாலும் குத்தம் உட்கார்ந்தாலும் குத்தங்கிற மாதிரி என்னத்தை தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட குடும்ப வாழ்க்கையானது மன கசப்பை மட்டுமே திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதில் மெயினாக இந்த பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிலருக்கு கணவன் மனைவி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் சொல்றதுக்கு இல்லை. கடமைக்கேன்னு எல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள். அப்படி இருந்தும் கூட தவிர்க்க முடியாத மன சங்கடங்கள், மன அழுத்தங்கள், இந்த ரெண்டு விஷயங்கள் அதிகமாக பார்க்க வேண்டியது. ஸோ அதிக பிரச்சனைகள் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தான் இவங்களுக்கு நிறைய சங்கடங்களை இது கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் முடிஞ்சது. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அப்படிங்கிறது பெருசாக மாற்றங்கள் இல்லை. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பெரிய அளவில் மாற்றம் அப்படின்னலாம் எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன நிலைகளை நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த காரியங்கள் முட்டி மோதியாவது எப்படியாவது சமாளிச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்போ முட்டி மோத வேண்டிய அவசியம் கிடையாது. அது பாட்டுக்கு அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப மெனக்கிடக்கூடிய ரிஸ்க் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை. அண்ட் மன பயம், பதற்றம், சந்தேகம், கோப உணர்வுகள் இதெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த டெவலப்மெண்ட்னால கிடைச்சதா, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் மூலமாக சரி ஓகே அடுத்த இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டால் உண்டாகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவும் கிடையாது. பெரும்பாலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறபடி தான் இருக்கும்.
பட் தானாகவே உங்களுடைய மைண்ட் செட் வந்து ஒரு இயல்பான நிலைகளுக்கு தள்ளப்படும். எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற நிலைகளில் இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கை நிலையை ஒரு இயல்பான நிலைகளுக்கு தள்ளப்படும். அதனால கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை, நல்ல விஷயங்கள் இருக்கு. ஒரு யதார்த்த நிலைகளில் உங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமே பார்க்கலாம். எல்லா விஷயங்கள்லையுமே நல்ல அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சீரான நிலைகள் இருக்கும். ரொம்ப பெருசா குற்றம் குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அதுக்காக ஆக ஓகோன்னு பாராட்டி புகழ்ந்து தள்ளுறதுக்கும் எதுவும் இல்லை. நல்லா இருக்கேன், ஓகே, முதலுக்கு மோசம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக லக்னத்திற்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கடக லக்னக்காரங்களுக்கு மெயின் ப்ளஸ்ஸே இதுதான். அடுத்ததாக கடக லக்னக்காரங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. வேலை விஷயங்கள்ல காரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் அமையும். குறிப்பாக கடக லக்னக்காரங்களுக்கு இந்த கெரியர் பேஸ்டான எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். ஒரு மாற்றத்தை நோக்கி அவங்க போக ஆரம்பிப்பாங்க. பழைய விஷயங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு புதுசாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்க வருவாங்க. புதிய விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு நன்மைகள் உண்டு. குறிப்பாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, அலுவலக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாகவே இருக்கு. சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வழக்கமான நிலைகள், அவங்களுக்கு வந்து பெருசாக மாற்றம் இருக்காது. சுயதொழில் செய்யக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொஞ்சம் நிறைய விரயங்கள், செலவுகள், அலைச்சல்களை அதிகம் பார்த்து வந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அந்த மாதிரியான சங்கடங்கள் இருக்காது. சுயதொழில சுப விரயங்கள், சுப செலவுகள் அப்படிங்கிற மாதிரி போக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து ரொம்ப ரிஸ்காலாம் இருக்காது. முன்னாடி சொன்னா முதலுக்கு மோசம் இல்லை அப்படிங்கிற நிலைகளை தான் பார்த்து வருவாங்க. கடக லக்னக்காரங்களுக்கு இந்த எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், காரியங்கள், வியாபார ரீதியான விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள், இதெல்லாமே இந்த வருடம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதில் உங்களுடைய முழுமையான செயல்திறனை வெளிக்காட்ட முடியும். டெக்னிக்கல் ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கு. குறிப்பாக எந்த வேலையாக இருந்தாலும் கடக லக்னக்காரங்க அவங்களுடைய முழுமையான செயல்திறனை, வேலைப்பாடுகளை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக அவங்க நற்பெருமை அடையக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உண்டு. அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றங்கள் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கு. ஏற்கனவே இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருந்துகிட்டு இருக்கும். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தங்கோத்தனை இந்த விஷயத்தை செய்ய முடியாது. சின்ன சின்ன பய உணர்வுகளை, டென்ஷனையும் அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்கும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவ்வளோ பெரிய சிக்கல்கள் இல்லை அப்படிங்கிற நிலைகளை பார்க்கலாம். ஸோ வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு முயற்சிகளுக்கு தகுந்த நல்ல பலன்களை பார்த்து வரலாம். பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அனுசரணையாகவே வந்தும். பெரிய அளவில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. உங்களுக்கு சாதகமாகவே எல்லாரும் செயல்பட்டு வருவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இவங்க வகையில் நல்லபடியாகவே பெரும்பாலும் அமைஞ்சிட்டு இருக்கும். ஸோ கெரியர் பேஸ்டான விஷயங்கள் இந்த வருடம் லக்ன ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளிலே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களாக தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்க. நிறைய பேருக்கு இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருந்து வந்திருக்கும். அது ரீதியான அழுத்தங்கள்லாம் இருந்து வந்திருக்கும். பத்து ரூபாய் இருந்தாலும் செலவுகள் கரெக்டாக அதுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சேமிக்க முடியலைங்கிற ஒரு வருத்தம் எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நிலைகள் சற்று கொஞ்சம் மாறுபட ஆரம்பிக்கும். சில சேமிப்புகளை உருவாக்கி வருவீங்க. நீண்டகால முதலீட்டுகளின் அடிப்படையில் நல்ல சேமிப்புகளை பார்க்க முடியும். அளவான சம்பாத்தியம் இருந்தாலும் கூட அதுலேயும் ரெண்டு காசு மிச்சம் பண்ணி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனைகளோடு இந்த வருடம் ஈடுபட்டு வருவீங்க. பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய ஐடியாஸ் நிறையவே இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. ஸோ பொருளாதார ரீதியாக உங்களுடைய சுய ஆற்றலின் அடிப்படையில் சில முன்னேற்றங்களை இந்த வருடம் பார்த்துட்டு வருவீங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுகளை இந்த வருடம் பார்க்க முடியும். வரா கடன்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவும் இந்த வருடம் வந்து அமையும். கடன்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. ஸோ இந்த கொடுக்கல் வாங்குற விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார நிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். எதுவாக இருந்தாலும் கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணி சமாளிச்சுக்க முடியும். ஸோ பொருளாதார நிலை கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏற்கனவே கடக லக்னக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். பெருசாக நல்லதும் இல்லை, பெருசாக கெட்டதும் இல்லை. ஒரு மிடில் ஆவரேஜ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு நன்மைகள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு அளவான நிலைகள் தான். ஸோ எதுவாக இருந்தாலும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அகலக்கால் வைக்காமல் செயல்படுறது உங்களுக்கு இந்த வருடம் அது சிறப்பு கொடுக்கும். சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் சில ஆதாய அமைப்புகள் கிடைக்கலாம். அல்லது இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஏதாவது கோர்ட்டு கேஸ், பஞ்சாயத்து, வில்லங்கங்கள் போன்ற விஷயங்களால் சிரமப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வருடம் அனுசரணையான நிலைகளை இந்த வருடம் பார்க்கலாம். அடுத்ததாக குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேயே கொஞ்சம் நெருக்கடியான விஷயங்களை தான் கொடுத்துட்டு இருந்தது. பெருசாக எதையும் ஈஸியாக கொண்டுட்டு போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் கிட்டத்தட்ட அப்படி போகிற நிலைகள் தான் இருக்குது. ஸோ குடும்ப விஷயங்களில் பெருசாக மாற்றங்கள் எதிர்பார்க்க முடியாது. பட் அதே நேரம் முழுசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. குடும்ப வாழ்க்கையானது கொஞ்சம் அழுத்தம் தரக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். பட் அது வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய திறன் அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருப்பீங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை ஈஸியாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற அந்த நுட்பம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்தையுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம். அண்ட் குடும்ப உறவுகளுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அனுசரணையான நிலைகள் இருக்கும். எல்லாருக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போய்ப்பீங்க. அதாவது அவங்க அனுசரித்து வராங்களோ இல்லையோ, நீங்கள் அனுசரணையாக போய்ப்பீங்க எல்லாருக்கிட்டையுமே.
ஒரு நடுநிலையோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. அதனால் குடும்ப உறவுகளுக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட எல்லா விஷயங்களும் பார்த்துக்கலாம். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் முழுமையாக எதுவும் வந்து கிளியராக இல்லை, ஓரளவுக்கு தான் இருக்குது. சூழ்நிலை சந்தர்ப்பம் பார்த்து அனுசரித்து போய்க்கங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆல்ரெடி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த உடன்பிறப்புகள் பட்டும்படாமல் தொட்டும்படாமல் தான் இருந்துட்டு வருவாங்க. இந்த வருடம் அப்படிப்பட்ட நிலைகள் தான் இருக்குது. பட் பெருசாக நெகட்டிவ் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது, எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் சில சுப விசேஷங்கள் காரியங்களை இந்த வருடம் பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதுவும் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படி இப்படி இப்படி சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை எல்லா விஷயங்களையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையாகவே எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு வருவீங்க. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே உறுதுணையாக இருந்துட்டு வருவாங்க. ஸோ என்ன மாதிரியான பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு சிறப்பான திருமண வாழ்க்கையை கொடுத்துரும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை ஈஸியாக பேசி தீர்த்துக்க முடியும். ஸோ இது வந்து எல்லா வகையிலுமே கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இணக்கமான சூழல்கள் இது ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே கடக லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் இந்த சுப விசேஷங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அந்த வகையில் இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே ஒரு சாதகமான அமைப்புகள் இந்த வருடம் உண்டு. அடுத்தது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கு. குழந்தைகளோட வாழ்க்கை நிலை பெருசாக ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமல் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. பட் நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் கிடையாது, எல்லாம் ஓகே தான் சமாளிச்சுட்டு இருப்பாங்க. பட் ஒரு சில விஷயங்கள்ல குழந்தைகள் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன மன வருத்தங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கடகலக்னக்காரங்க அவங்கவுங்க வயது நிலைகளுக்கு ஏற்ப குழந்தைகளோட விஷயங்கள் காரியங்களை பார்க்கும்பொழுது அப்பப்போ கொஞ்சம் व्यசனப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குழந்தைகளோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்களை பார்க்க முடியும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள், குழந்தைகளோட லைஃபுக்கான அடுத்த முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்பவுமே சாதகமான நிலைகள். குழந்தைகள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்துட்டு வரீங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரு சுமூகமான விஷயங்களாக தான் அமையுது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே கடக லக்னக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் பட்டுமடாமல் தொட்டுமடாமல் தான் இருக்குது. இந்த வருடம் அதே நிலை தான், பெருசாக மாற்றங்கள் எதுவும் இல்லை. பட் என்ன இவங்க வகையில் இந்த ஏட்டி போட்டியான சமாச்சாரங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மற்றபடி இங்கே பெருசாக எதுவும் இல்லை. உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றங்களும் பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாணவர்கள் கொஞ்சம் எஃபர்ட் கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதாவது கிரக நிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் வேலை செஞ்சிட்ருக்கு. பட் அதே நேரம் கடக லக்ன மாணவர்கள் உங்களுக்கான முயற்சிகளையும் முழுமையாக கொடுத்துட்டு தான் இருக்கணும். கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா அதற்கேற்ற அளவுக்கு தான் ரிசல்ட்டும் இருக்கும். ஸோ முயற்சிகளுக்கேற்ற நல்ல பலன்களை மாணவர்கள் இந்த வருடம் பார்த்து வருவாங்க.
ஸோ டோட்டலாக கடக லக்னத்தை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சின்ன சின்ன மாற்றங்களோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.